ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உயிர் மீட்சியின் கூட்டங்களுக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக செல்லுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் உம்முடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். உம்முடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. உம்முடைய வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கிறது. உம்முடைய வார்த்தை எங்களை ஆசீர்வதிக்கிறது. தேவனே, அந்த ஜீவனுள்ள வார்த்தையை தியானிக்க கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படி, ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்து எங்களை அப்பா உம்முடைய வார்த்தைக்கு அப்பா எங்களை உம்முடைய வார்த்தைக்கு நேராக எங்களை திருப்பும்படி, எங்களை சீர்படுத்தும்படி, எங்களை உயிர்ப்பிக்கும்படி, எங்களை பரிசுத்தப்படுத்தும்படி, எங்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திற்குள்ளாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நாம் உயிர் மீட்சியை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையிலே தேவன் அதை எப்படி செய்கிறார் என்பதை நாம் தியானிப்போம். அதற்கு முன்பாக தேவன் முன் நாட்களிலே எப்படி சபையிலே உயிர் மீட்சி, அதை எழுப்புதலை கொண்டு வந்தார் என்பதை சிறு ஒரு காரியத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்த்துவிட்டு நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக செல்லலாம். ஜான் வெஸ்லி மற்றும் சார்லஸ் ஃபின்னி இவர்களுடைய நாட்களிலே தேவன் பெரிய ஒரு எழுப்புதலை, ஒரு உயிர் மீட்சியை இங்கிலாந்து தேசத்திலே தேவன் கொண்டு வந்தார். இவர்கள் எழுப்புதலின் வீரர்கள் என்றே சொல்லப்பட்டார்கள். இவர்கள் மூலமாக அந்த தேசத்திலே ஒரு உயிர் மீட்சி உண்டானது. மதுக்கடைகள் மூடப்பட்டது, சினிமா தியேட்டர்கள் மூடப்பட்டது. காரணம், ஜனங்கள் உயிர் மீட்சி அடைந்து எழுப்புதல் அடைந்து ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்ததினால் சாராய கடைகளும் சினிமா தியேட்டர்களும் கிளப்புகளும் மூடப்பட்டதை சரித்திரம் சொல்லுகிறது. ஜான் வெஸ்லி பிரசங்கிக்க செல்லுகிற பொழுது, குதிரையிலே செல்லுகிற பொழுது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜனங்கள் அவர் செல்லுகிற பொழுது தேவ பிரசன்னத்தினாலே தொடப்பட்டு பாவ உணர்வு அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், ஜான் வெஸ்லியினுடைய சரித்திரத்தை நீங்கள் படித்தால் அதை புரிந்து கொள்ள முடியும். அவர் பிரசங்கிக்கவில்லை இயேசுவை குறித்து, இயேசு எப்படிப்பட்டவர் என்று அவர் மூலமாக எந்த அற்புதம் செய்யானால், அவர் செல்லுகிற பொழுதே வழிகளில் இருக்கக்கூடிய ஜனங்கள், வழிகள் நிற்கக்கூடிய ஜனங்கள் தேவ பிரசன்னத்தினாலே தொடப்பட்டு அவர்கள் பாவ உணர்வு அடைந்தார்கள், மனம் திரும்பினார்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அதே போல சார்லஸ் ஃபின்னியும் ஒரு கம்பெனிக்கு சென்றிருக்கிறார் தன்னுடைய நண்பரை காணும்படியாக.
அங்கு நிறைய பணியாட்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிகவும் துன்மார்க்கமானவர்கள், அசுத்தமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் அந்த கம்பெனியில் இருக்க, இப்போ சார்லஸ் பின்னி அந்த கம்பெனிக்குள் நுழைந்து தன்னுடைய நண்பரை காண்பதற்காக செல்கிறார். அவர் செல்லுகிற பொழுதே கம்பெனியிலே வேலை செய்து கொண்டிருந்தவர்கள், நன்றாக கவனிங்க, அவங்க அங்கு எந்த பிரசங்கமும் செய்யப்படலை, எந்த பாடலும் பாடப்படலை, எந்த ஆராதனையும் கூட்டங்களும் நடத்தப்படலை. சார்லஸ் பின்னி நடந்து சென்று கொண்டிருக்கிறார். கம்பெனியிலே பணி செய்து வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் தேவ பிரசன்னத்தினாலே தொடப்பட்டு பாவ உணர்வு அடைந்து எல்லோரும் கதறி கதறி அழுதார்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது. இன்றைக்கு எழுப்புதல் கூட்டங்கள் நடைபெறுகிறது, எழுப்புதல் ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஆனால் மனம் திரும்புதல் மாத்திரம் ஜனங்களுக்குள் வந்தபாடு இல்லை. இங்கே சார்லஸ் பின்னியும் ஜான் வெஸ்லியும் செல்லுகிற பொழுதே, பிரசங்கிக்க செல்லுகிற பொழுதே அவர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் ஜனங்களை தொட்டார். தேவ பிரசன்னம் ஜனங்களை தொட்டது. அந்த கம்பெனிக்கு அவர் சென்றது நிமித்தம் அங்கே பணி செய்த ஒவ்வொருவரும் மனம் திரும்பினார்கள். வேலை நிறுத்தப்பட்டு அங்கு ஒரு கூட்டம் நடத்தப்பட்டு அவர்களை சார்லஸ் பின்னியின் மூலமாக தேவன் தொட்டார். இந்த கூட்டங்கள் நடத்த ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்பி சபைக்குள் கொண்டு வரப்பட்டார்கள். இன்றைக்கு நாம் ஆராதனை கூட்டங்களை நடத்துகிறோம், எழுப்புதல் கூட்டங்களை நடத்துகிறோம். ஆனால் ஜனங்களுக்குள் வர வேண்டியது மனம் திரும்புதல். அப்போ உயிர் மீட்சி வருகிற பொழுது இங்கிலாந்து தேசத்திலே நடந்தது நான் முன்னாடி சொன்னேன். சாராய கடைகளும் சினிமா ஹால்களும் கிளப்புகளும் மூடப்பட்டன. ஜனங்கள் விடுதலை அடைந்து பாவம் என்கிற பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து சபைக்கு கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். இதுதான் உண்மையான எழுப்புதல், உண்மையான உயிர் மீட்சி. அப்படி இன்றைக்கும் தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை மாத்திரம் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். சங்கீதம் 80ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் சிலவற்றை தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 80. ஆசாப் என்கிற பக்தன் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். அவர் இந்த சங்கீதம் ஒரு இரட்சிப்பின் ஜெபம் என்றே சொல்லப்படுகிறது. ஆம், அதனுடைய முதல் 7 வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர் தேவனை நோக்கி முறையிடுவதை இஸ்ரவேலுக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, இஸ்ரவேல் சமூகத்திற்காக, இஸ்ரவேலின் மக்களுக்காக, அவருடைய இரட்சிப்பிற்காக, அவர்களுடைய உயிர் மீட்சிக்காக அவர் என்ன செய்கிறார்? தேவனை நோக்கி ஜெபிப்பதை, முறையிடுவதை, கண்ணீரோடு தேவ சமூகத்திலே அவர் விண்ணப்பம் பண்ணுவதை அங்கு நாம் பார்க்க முடிகிறது. ஒரு வசனத்தை நாம் உதாரணத்துக்கு பார்ப்போம். அதனுடைய 4வது வசனம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் விண்ணப்பத்துக்கு விரோதமாய் நீர் எதுவரைக்கும் கோபம் கொள்வீர்? கண்ணீராகிய அப்பத்தை அவர்களுக்கு போஜனமாகவும் மிகுதியான கண்ணீரையே அவர்களுக்கு பானமாகவும் கொடுத்தீர். எவ்வளவு வேதனையோடு துக்கத்தோடு இஸ்ரவேலுக்காக தன் மக்களுக்காக அவர் ஜெபிப்பதை நாம் அங்கு பார்க்கிறோம். அடுத்ததாக 7வது வசனத்தில், சேனைகளின் தேவனே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படும். இந்த வசனம் இந்த 80வது சங்கீதத்தில் 3 முறை வந்திருக்கு. மறுபடியும் மறுபடியும், சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். அப்போ ஆண்டவர் நம்மை திருப்ப வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்திலிருந்து, அசுத்தமான காரியங்களிலிருந்து, உலகத்தினுடைய தன்மையிலிருந்து தேவன் நம்மை திருப்பும்படி அவர் ஜெபிக்கிறார். எழுப்புதல் முதலாவது ஒரு தனி மனிதனுக்குள்ளாக வர வேண்டும். இங்கு ஆசாப்புக்குள்ளாக ஒரு எழுப்புதல் வந்ததை நாம் பார்க்கிறோம். அங்கே நாம் முதலிலே சொன்னபடி ஜான் வெஸ்லி, சார்லஸ் பின்னியுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எழுப்புதல் வந்தது, ஒரு உயிர்மீட்சி வந்தது. அந்த உயிர்மீட்சி அடுத்ததாக குடும்பத்திற்குள் வருகிறது. அது அடுத்ததாக ஒரு சமூகத்திற்குள், சபைக்குள், ஒரு தேசத்திற்குள்ளாக அப்படி தொடர்ந்து செல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே ஆசாப் என்கிற தனி மனிதனுக்குள் ஒரு உயிர்மீட்சி வருகிறது. அவன் என்ன செய்கிறார்? தன் மக்களுக்காக, தன் தேசத்திற்காக, தன் மக்கள் உயிர்ப்பிக்கப்பட, ரட்சிக்கப்பட தேவ சமூகத்திலே மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ உயிர் மீட்சி அல்லது எழுப்புதல் முதலாவது ஒரு தனி மனிதனுக்குள் வர வேண்டும். அவன் உயிர் மீட்சி அடைந்த பிற்பாடு அவன் குடும்பம் உயிர் மீட்சி எழுப்புதல் அடையும். அது அந்த எழுப்புதலின் தீ அந்த குடும்பத்தை தொட்ட பிற்பாடு அந்த சமூகத்தை தொடும். அவன் வசிக்கின்ற பகுதியை அந்த எழுப்புதல் தீயானது பற்றும். அடுத்ததாக அந்த சபையை, அவன் சார்ந்திருக்கிற அந்த சபையை அந்த எழுப்புதல் தீ பற்றும். அடுத்ததாக அந்த எழுப்புதலின் தீ அந்த பகுதி முழுவதிலும் அல்லது அந்த ஊர் முழுவதிலும் பற்றும். அப்படியாகப்பட்டு தேசம் முழுவதுமாக அந்த எழுப்புதலின் தீ செல்வதை நாம் பார்க்க முடியும். இதைத்தான் நாம் அப்போஸ்தலன் புஸ்தகத்தை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் அவர்களை ஆளுகை செய்தார். சீசர்களை அவர்களுக்குள் எழுப்புதல் வந்தது. அவர்கள் பிரசங்கம் பண்ணினார்கள். ஜனங்கள் உயிர்ப்பிக்க, ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். சபைகளிலே அங்கமாக சேர்க்கப்பட்டார்கள். அது 3000, 5000 என்று தினம் தினம் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு, தினம் தினம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு, அதாவது மனம் திரும்பி சபையிலே அங்கமாக சேர்க்கப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப எழுப்புதல் வருகிற பொழுது ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். முதலாவது ஒரு தனி மனிதனுக்குள்ளாக அந்த எழுப்புதல் வர வேண்டும். அது தனி மனிதனுடைய எழுப்புதல் குடும்பத்திற்குள் பற்றும், அடுத்ததாக அது ஒரு சபைக்குள்ளாக, சமூகத்திற்குள்ளாக, இப்படியாக அந்த ஊருக்குள்ளாக, அடுத்ததாக அந்த தேசம் முழுவதிலும் அந்த எழுப்புதலின் தீ பற்றி செல்வதை நாம் பார்க்க முடியும். அது அடுத்த தேசத்துக்கும் செல்வதையும் நாம் பார்க்க முடியும் அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே. இதைத்தான் ஜான் வெஸ்லி நாட்களிலும் சார்லஸ் ஃபின்னியின் நாட்களிலும் நடந்ததை நாம் பார்க்கிறோம். அப்போ இங்க கவனிங்க, இங்கே ஆசா தன் ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்பட, திரும்பவும் தேவனுக்கு நேராக திருப்பப்பட செபிக்கிறார். இதனுடைய கடைசி 18வது வசனம், அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம், எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்ளுவோம். அப்போ உயிர்ப்பிக்கப்பட்ட ஜனங்கள் என்ன செய்ய மாட்டாங்க? பின்வாங்க மாட்டார்கள். இதைத்தான் நம்ம எலியாவின் நாட்கள்ல பார்க்கிற எலியா இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால், இரு மனங்களால் குந்தி குந்தி நடப்பீருங்க. அவங்க பாகாலையும் வணங்கினார்கள், கர்த்தரையும் வணங்கினார்கள், உலகத்தையும் நேசித்தார்கள், தேவனையும் நேசித்தார்கள். ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. நம்மை வேதம் வெளிச்சத்தின் பிள்ளைகள், நீதியின் பிள்ளைகள் என்று சொல்லுகிறது. நீதிக்கும் அநீதிக்கும் நமக்கு சம்பந்தம் கிடையாது என்று. அப்போ நாம் உயிர்ப்பிக்கப்பட்டால் மட்டும்தான் தேவனை விட்டு நாம் பின்வாங்க முடியாது. பின்வாங்க முடியாத இருதயம் நமக்கு உண்டாகும். தேவனை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கக்கூடிய இருதயம் நமக்கு உண்டாகும். அதனால்தான் கடைசி வசனத்துல மறுபடியும் இப்படியாக சொல்லுகிறார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பிக் கொண்டு, எங்களை திருப்புங்க. அதாவது உலகத்தின் சிற்றின்பங்கள்ல இருந்து, உலகத்தினுடைய காரியங்கள்ல இருந்து எது நம்மை தேவனை விட்டு பிரித்து வைத்திருக்கிறதோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்கள்ல தேவனை விட்டு பிரிந்திருக்கிறாங்க. அது அவங்க அவங்களு தங்களை தாங்களே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் எந்த காரியத்துல தேவனை விட்டு தூரமாக இருக்கிறேன், எந்த காரியம் என்னை தேவனை விட்டு தூரப்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் நிதானித்து அறிந்து நாம் இப்படியாக இந்த ஆசாப் ஜெபிப்பது போல நாம் ஜெபிக்க வேண்டும்.
நாம் இப்படி ஜெபிக்கிற பொழுது தேவன் நம்மை உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். எலியா என்கிற தனி மனிதன் மூலமாக இஸ்ரவேல் மக்களை மறுபடியும் ஆண்டவர் உயிர்ப்பித்தார், மறுபடியும் ஆண்டவர் கட்டினார், மறுபடியும் ஆண்டவர் நிறுத்தினார். இப்படி அவர்களுக்குள் வந்த ஒரு உயிர் மீட்சி சபைக்குள் வருகிற, ஒரு சமூகத்திற்குள் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போலத்தான் நெகேமியாவுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்ப்போமானால், நெகேமியா ஏற்பட்ட அந்த உயிர் மீட்சி, தன் தேசம் பாழாய் கிடக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன், தன் தேசத்தினுடைய ஜனங்கள் சிறுமைப்பட்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் தேவ சமூகத்திலே உபவாசித்து ஜெபித்து அழுதார் என்று நெகேமியாவின் முதலாம் புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் ஜெபித்ததின் விளைவு ராஜாவின் கண்களிலே அவருக்கு தயவு கிடைக்க பண்ணினார் தேவன். அவர் இருந்த அந்த அடிமையாக கொண்டு போகப்பட்ட அந்த தேசத்திலிருந்து மறுபடியுமாக சொந்த தேசத்திற்கு வருகிறார். தேசத்தை திரும்ப கட்டுகிறார். தேசத்தினுடைய அலங்கங்களை எடுத்து கட்டுகிறார். உயிர்ப்பிக்கப்பட்ட தனி மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட மாற்றங்கள் மூலமாக இஸ்ரவேல் மறுபடியும் எடுத்து கட்டப்பட்டதை நாம் பார்க்கிறோம் நெகேமியாவின் புஸ்தகத்திலே. ராஜா அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிற, அடுத்ததாக ஜனங்கள் அவர்களுக்கு நெகேமியாவின் கைகளை திடப்படுத்தினார்கள். நாங்களும் உம்மோடு இணைந்து கட்டுவோம் இந்த அலங்கத்தை என்று. அப்போ தனி மனித எழுப்புதல், தனி மனிதனுடைய உயிர் மீட்சி மிகவும் முக்கியமானது. தனி மனிதன் உயிர்ப்பிக்கப்படுகிற பொழுது இந்த ஆசாப்பை போல தேவ சமூகத்திலே அவன் கதறுவான் தன் ஜனங்களுக்காக. அவன் கதறுகிற பொழுது எலியாவை போல தேவன் அவர்களுக்கு முன்பாக, சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை நிறுத்துவார். நம்மை ஜனங்களை மறுபடியுமாக திரும்ப கட்டுவதற்கு, திரும்ப தேவனிடமாக அழைப்பதற்கு, திரும்ப ஜனங்களை மறுபடியும் கர்த்தர் பக்கமாக திருப்புவதற்கு எலியாவைப் போல உயிர்ப்பிக்கப்பட்ட மனிதனை, நெகேமியாவைப் போல உயிர்ப்பிக்கப்பட்ட மனிதனை, எழுப்புதல் அடைந்த மனிதனை தேவன் பயன்படுத்துவார். தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எழுப்புதல் தான் மிக மிக முக்கியம். அநேக உதாரணங்களை சொல்ல முடியும். நேரமின்மையினால் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நெகேமியாவுடைய வாழ்க்கையில் வந்த அந்த நெகேமியா என்கிற தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வந்த எழுப்புதல் இஸ்ரவேலை மறுபடியும் கட்டுவித்தது. எலியாவினுடைய வாழ்க்கையில் இருந்த தனி மனிதனுடைய எழுப்புதல் மறுபடியுமாக ஜனங்கள் தேவன் பக்கமாக திருப்பப்பட்டார்கள்.
அப்போ இன்றைக்கு உங்கள் இந்த வார்த்தையை கேட்கிற நமக்குள், தனி மனிதனாகிய நமக்குள் முதலாவது ஒரு உயிர் மீட்சி வர வேண்டும், ஒரு எழுப்புதல் வர வேண்டும். அது நம்முடைய குடும்பத்திலே அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் இருக்கிற சமூகத்திலே அந்த எழுப்புதல் தாக்கத்தை உண்டாக்கும். சபையிலே அந்த எழுப்புதல் தாக்கத்தை உண்டாக்கும். இதைத்தான் நாம் வேத புஸ்தகத்திலே படிக்கிறோம். தனி மனிதனுடைய உயிர் மீட்சி தான் மிகவும் முக்கியம். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம், அதை மட்டும் வாசித்து நாம் நிறைவு செய்வோம். நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் அதனுடைய 23வது வசனம், என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு நான் ஏன் உங்களை கடிந்து கொள்ளுறேன், ஏன் நான் உங்களை சிட்சிக்கிறேன், ஏன் நான் உங்களை இது இப்படி பண்ணக்கூடிய காரணம் என்ன? நீங்கள் என்னிடமாக திரும்ப வேண்டும், தேவ வார்த்தைக்கு நேராக திரும்ப வேண்டும். ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிற பொழுது, சிட்சிக்கிற பொழுது நாம் தேவன் இடத்திலே முறையிடாமல் அல்லது கோபப்படாமல் அல்லது முறுமுறுக்காமல் நாம் சிந்தித்து நிதானித்து அறிந்து நம்மை நாமே சோதித்து அறிந்து தேவன் பக்கமாக திரும்புகிற பொழுது மீண்டும் ஆண்டவர் தம்முடைய ஆவியை, தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு அருளுகிறார். நம்மை மறுபடியும் உயிர்ப்பிக்கிறார். நம்மை மறுபடியும் ஆண்டவர் கட்டுவிக்கிறார். நம்மை மறுபடியும் ஆண்டவர் நிலைநிறுத்துகிறார். தெளிவாக நான் என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன். தம்முடைய பரிசுத்த ஆவியை தேவன் அருளுவார். அதனால இன்றைய நாளிலே நாம் ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிற பொழுது, நம்மை சிட்சிக்கிற பொழுது, காரணம் நம்மை அவரிடமாக திருப்புவதற்கு அவருக்கு அதுதான் வழி, வேறு வழி தெரியாத ஆண்டவர், வேறு வழி இல்லை. நம்மை அவரிடமாக திருப்புவதற்கு நம்மை சிறுமைப்படுத்துகிறார், நம்மை கடிந்து கொள்ளுகிறார், நம்மை சிட்சிக்கிறார். காரணம், நாம் அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும், நாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். நாம் உயிர்ப்பிக்கப்பட மறுபடியுமாக தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை அருளுகிறார். அதனால இன்றைய தினம் நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். நாம் மறுபடியும் தேவனிடமாக திரும்புவோம். தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு தந்து நம்மை உயிர்ப்பித்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் மறுபடியும் உயிர்ப்பித்து ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆமென்.